ஹாய் நண்பர்களே, மகிழ்ச்சியான வணக்கம். இன்று பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் நடுப்பட்டு கிராமத்தில் வசிக்கின்ற என்னுடைய அருமை நண்பர், சிறந்த ஓவியர், சிறந்த பண்பாளர், மிகவும் அமைதிக்குரிய என்னுடைய நீண்ட நாள் நண்பர் தோழர் பெருமாள் தேவி அவர்களுடைய இருபத்தி ஐந்தாவது திருமண நாள் இன்று. உண்மையிலே மட்டற்ற மகிழ்ச்சி. அஹ், புவன் ஆர்டிஸ்ட்டுன்னு நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. கந்தில் தான் நீண்ட நாட்களாக, சொல்லப்போனால் ஒரு முப்பது வருடங்களுக்கு மேலாக நண்பராக இருக்கின்ற என்னுடைய அருமை நண்பர் பெருமாள் புவன் ஆர்டிஸ்ட் அவர்களுக்கு இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் மற்றும் எங்களது Kalam udavum karngal arakattalai சார்பாக நீண்ட ஆயுளும் நீங்கா புகழும் பெற்று இந்த இயற்கை எவ்வாறு தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறதோ இருவரும் ஒருவராய் இணைந்து இன்பமோ துன்பமோ எப்பொழுதும் ஒற்றுமையுடன் வாழ வாழ்த்துகிறேன். திருப்பத்தூரிலிருந்து தில் ஆர்டிஸ்ட் எம் ராஜா. வாழ்க வளமுடன். புவன் ஆர்டிஸ்ட் பெருமாள், இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
Happy wedding anniversary, uncle.